இன்றைக்கு அறிவை பெறுவது என்பது மிகவும் எளிதாகிவிட்டது. என்னுடைய சின்ன வயசுலலாம் வந்து புஸ்தகம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுண்டல் மடி சாப்பிட்ற பேப்பரு, சாமான் கட்டி வர பேப்பர்லாம் படிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும், அந்த அளவுக்கு புத்தகங்கள் கிடைக்காது, வாங்குவதற்கும் வசதி இருக்காது. அப்புறம் ஓரளவு வளர்ந்த பிறகு தான் பொது நூலகம் இருக்குது தெரிஞ்சிச்சு. அப்போது அதை ரெகுலராக பயன்படுத்த கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி அந்த பிரச்சனைலாம் யாருக்கும் கிடையாது. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எளிதில் தெரிந்து கொள்ள முடியும். எல்லாமே நம்ம செல்ஃபோன் மூலமாகவே அறிந்து கொள்ள முடியும். அதனால் அறிவுங்கிறதோட பொருளும் இன்றைக்கி மாறி வருது. கடந்த காலத்தில் புத்தகங்கள்லாம் எதுவும் இல்லாததுனால ஒருத்தருக்கு எதை தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. எந்த நாட்டோட தலைநகர் எது, யார் எந்த நாட்டோட பிரதமர், முக்கியமான போர்கள் எப்போ நடந்தது, இப்படி நிறைய ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமில்லாத எது வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். அது அதுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு புத்தகங்கள் விற்பாங்க. சினிமாவில் வர பாட்டுகளுக்கெல்லாம் அதை வரி வடிவில் அந்த பாட்டை எழுதி வைப்பாங்க. நிறைய அதை வாங்கி வைப்பாங்க. எல்லாரும் அதை ஒரு புத்தகம் படிக்காதவங்க கூட பாட்டு புத்தகம் வாங்கி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு இயல்பாகவே கற்றுப்பதில் ஒரு ஆர்வம் இருந்து தான் நான் அப்போ நினைக்கிறேன். நாங்கள் இப்போ நண்பர்கள்லாம் நாங்கள் கிரிக்கெட் விளையாடுவோம். விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் புத்தகங்களை பற்றி பேசுவோம், அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி பேசுவோம். நான் அப்படி தான் நான் கம்ப்யூட்டர் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னை விட வயதில் மூத்தவர்களுக்கு அப்போயே கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சுது. நான் பத்தாவது படிக்கிறதுக்கு முன்னாடியே பொது தேர்வை பற்றி தெரிஞ்சது. ப்ளஸ் டூக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதணும். இது போன்ற விஷயங்கள் வந்து நாங்கள் தெரிஞ்சவர்களோட மேற்கொள்ளும் உரையாடல் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு சூழலே வேறு. நம்மளுக்கு பல விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி எந்த நாடு எங்கே இருக்குது, யாரோட தலைவர்லாம் தெரிந்து கொள்ளவே முடியாது. ஒன்று வந்து உலக வரைபடம் மாறிக்கிட்டே இருக்குது. பல புதிய நாடுகள் இப்போ உருவாகியிருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலே புதிய மாநிலங்கள் உருவாகியிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட புதிய மாநிலங்கள் உரு மாவட்டங்கள் உருவாகியிருக்கு. ஸோ நிறைய மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற தேவை கிடையாது, அவசியமும் கிடையாது. அப்போ உண்மையிலேயே அறிவுன்னா அப்போ என்ன, அதோட பயன் என்ன? இதுக்கு வந்து சாண்டோக்கிய உபனிஷத்தில் வர ஒரு கதையை உதாரணமாக சொல்லலாம். அதில் உத்தாலகர் என்பவருடைய மகன் வந்து ஸ்வேதகேது. அவன் சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அந்த கால வழக்கப்படி ஒரு குரு கிட்ட போய் குருகுலத்தில் எல்லாவற்றையும் படிச்சுட்டு திரும்பி வர்றான். அவன் மகன் வர்றதை பார்க்கும்போதே சா அவனுக்கு தெரிஞ்சிருது உத்தாலகருக்கு, அவன் ஒரு கர்வத்தோடு வர்றாங்கிறத. ஏன்னா அறிவுங்கிறது ஒரு கர்வத்தை தரும், ஒரு ஆணவத்தை தரும். நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது அதனால தான். அப்போ அதை பார்த்துட்டு அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடல் முடிவில் கேட்பார், எதை அறிந்து கொண்டாயோ எல்லாவற்றையும் அறிந்து கொண்டதாகுமோ அதை அறிந்து கொண்டாயா? எதை அறிந்து கொண்டால் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டதாகுமோ அதை அறிந்து கொண்டாயா? ரொம்ப முக்கியமான கேள்வி. நான் அடிக்கடி அந்த க கேள்வி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நம்ம எதை வேணால் கற்றுக்கலாம், எதை வேணால் தெரிஞ்சுக்கலாங்கும்போது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது எதை தெரிஞ்சுக்கணுங்கிறது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாத தேவைக்கும் அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதனால் என்ன பயன்? நமக்கு பயனில்லாத ஒன்று தெரிஞ்சுக்கிறதுனால ஏதாவது உபயோகம் உண்டா? நமக்கு பலனில் பயன் தராத ஒன்று மற்றவங்களுக்கு பயன்படுங்கிற நோக்கில் தெரிஞ்சு கொள்றதுனால ஏதாவது பயன் இருக்கா? யோசிச்சு பாருங்க. அறிவு வேணும், ஆனால் எதை தெரிஞ்சு கொள்ளணும் எதை அறிந்து கொள்ளணுங்கிறது அடிப்படையான அறிவு. அந்த அறிவு இல்லாமல் கண்டதையும் தெரிஞ்சுக்கிட்டா பிரச்சனையில தான் கொண்டு போய் விடும். அப்படிப்பட்ட பலரை நம்ம பார்க்கலாம். பல படித்த முட்டாள்கள் இன்று உலகமெங்குமே இருக்காங்க. அவங்கள தான் அறிவு ஜீவின்னு தங்களை வெளிப்படுத்தி கொள்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறது வெறும் அறிவு, புத்தக புழுக்கள் போல அவங்களால படிக்க முடியும் தெரிஞ்சிக்க முடியுங்கிற கையில் கிடைச்சதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதனால் அவங்க வாழ்க்கைக்கோ அவங்க குடும்பத்தின் வாழ்க்கைக்கோ அவங்க மகன்களுக்கோ குழந்தைகளுக்கோ ஏதாவது பலன் இருக்கா? நான் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா தேவையற்ற அறிவுங்கிறது வீணான சுமை. அது அறிவை பெறுவது எளிது, அறிவை தூக்கி கடாசுறது ரொம்ப கஷ்டம். அறிவை கடந்து வளர்வதுங்கிறது எளிது கிடையாது. எல்லோராலும் அது முடியாது, எல்லாரும் அதை முயற்சிக்கிறதும் கிடையாது. இப்போ ஆன்மீகம் என்பது வந்து அறிவை மையமாக கொண்டது கிடையாது, அறிதலை மையமாக கொண்டது. அறிதல்ங்கிறது ஒரு செயல், அது நிகழ்ந்து கொண்டே இருப்பது. அறிவுங்கிறது செயலின் விளைவு. நம்ம சமைக்கிறோன்னா அது வந்து ஒரு செயல். சமைச்சு முடித்த சாப்பாடு தான் அறிவு. அப்புறம் சாப்பாடாக சேர்த்து வச்சுட்டா என்ன பிரயோஜனம்? ஒருத்தனால ஃபஸ்ட்டு அதை ஜீரணிக்கிற திறன் இருக்கணும் இல்லையா? வீட்டில் சாமான் இருக்குது, நம்மளுக்கு நேரம் இருக்குங்கிறக்காக நம்ம சமைச்சிக்கிட்டே இருப்போமா? அதே தான் நிறைய பண்ணுறாங்க இப்போது. என்னை பொறுத்த வரைக்கும் அறிவுங்கிறது ஒரு விதமான அதிகாரம். எல்லா விதமான அதிகாரமும் வந்து எளிய மக்களை கட்டுப்படுத்துவதற்கு, அடக்கி ஒடுக்குவதற்கு தான் பயன்படுது. இப்போ தேவையற்ற அறிவும் அப்படிப்பட்டது தான். ஸோ நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாக நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது. அது வந்து உண்மையிலே நம்ம அறிவுங்கிறது நம்மளை விடுதலை செய்யணும். அதை மேலும் சிறைக்குள்ளே போட்டி பூட்டக்கூடாது. இப்போ ஏற்கனவே நான் வேறு பதிவில் சொல்லியிருக்கேன், அறியாமை தான் துக்கத்தை உருவாக்குது. ஏன்னா நம்ம ஒருவரை பற்றி நம்மளுக்கு தெரியல அப்படிங்கும்போது அவரை குறித்து நாம் சில கற்பனைகளை வளர்த்துக்குவோம், கனவுகளை உருவாக்கிக்குவோம், எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துவோம். அப்போது அதன் அடிப்படையில் அவர் வா நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்போம். அப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம மாயையை உருவாக்குறோம். நம்முடைய எதிர்பார்ப்புகள் தான் மாயை.
அந்த எதிர்பார்ப்புகள் உடையும் போது தான் வலி தரு வருது, துக்கம் வருது. உங்கள் புரிதலின் ஓடு உடைவது தான் வேதனை. இது கலீல் ஜிப்ரான் சொல்லியிருக்கும் வரி. நாம் புரிதல் அப்படின்னு நினைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான புரிதலா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா உண்மையான புரிதல் வந்து அது உடையாது. ஏன்னா அது உண்மையை அறிந்து கொண்டது. ஒரு போலியான புரிதல், ஒரு அறகுறையான புரிதல் தான் வலி தரும் நம்மளுக்கு. அதுதான் உடையும். அப்போது உண்மையில அறிவுங்கிறது என்னென்னா நம்முடைய அறியாமையை போக்குவதற்கு உதவணும். மேலும் மேலும் அறிந்து கொண்டே இருப்பது மேலும் அறியாமையைத்தான் ஏற்படுத்தும். அது இன்றைய காலத்தில் மிக முக்கியம். ஏன்னா இன்றைக்கு வந்து தகவல் கொட்டி கிடக்கின்றன. நமக்கு தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோங்கிறது முதல்ல தகவலா அறிவாங்கிறது வித்தியாசம் இருக்குது. இன்ஃபர்மேஷனுங்கிறது தகவல், நாலேஜுங்கிறது அறிவு, விஸ்டம்ங்கிறது ஞானம். இப்போ அறிவை மட்டும் ஒரு நாள் பயன் கிடையாது. இப்போது நம்ம எல்லாருமே வந்து அண்டார்டிகாவை பற்றி தெரியும். அண்டார்டிகாவில் பெண்குயின் வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன பயன் இருக்குது, அதை ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கனெக்ட் பண்ணி புரிஞ்சு கொள்ளணும். ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறிந்து கொள்வது வந்து நம்ம மனசை விசாலப்படுத்தும். ஓகே, ஒரு பெங்குவின்கள் வாழ்க்கையை தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக ஒரு வித்தியாசமான ஒரு பறவைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு வாழ்க்கை சூழலை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், சுற்றுப்புற சூழல் சீர்கேடு அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட் அதை தான் சொல்கிறேன், அதை நம்ம கரெக்டாக நம்ம தொகுத்து நமக்கு பயனுள்ள விதத்தில் ஏற்றுக்கொள்ளணும். இல்லை சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு பெங்குவினை பற்றி டாக்குமெண்ட்ரி பார்க்கறதுனால பயன் கிடையாது. அதை பார்த்துட்டு நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்று கூட அதை கனெக்ட் பண்ணி அது ரெண்டுக்கு என்ன தொடர்பு இப்படியெல்லாம் சிந்திச்சு புரிஞ்சு கொண்டோம்னா அதனால் பயன் ஓரளவுக்கு பயன் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நாம் கவனிக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்மளுக்கு நேரம் ஏகப்பட்டது இருக்குது. நான் கவனித்த வரைக்கும் கற்றுக்கொள்வதில் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. இப்போ என்னோடய காணொலிகளே ரொம்ப சீரியஸான விஷயங்களை பேசுகிறேன். இவ்வளோ பேர் கேட்குறதே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்குது. ஆனால் நம்ம சரியான விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். அது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அந்த கேள்வியை கேட்டு யோசிச்சு பாருங்க. எதை அறிந்து கொண்டால் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டதாகுமோ அதை அறிந்து கொண்டாயா? நம்ம ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறோன்னா நாம் அதை கேட்க இந்த அந்த கேள்வி நம்மளை நோக்கியே நம்ம கேட்டுக்கணும். இது நம்மளுக்கு பயன் தருமா அப்படிங்கிறது. ஏன்னா பயனற்றதில் வந்து வீ நேரத்தை வீணடிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையை தான் வீணடிக்கிறோம். அது எதுலேயும் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன் தருவன்னு தெரிந்து கொள்வது ஒரு வித ஞானம். அது விவேகம்னு சொல்லலாம். வேகம்னா வேகமாக போகிறது, விவேகம்னா ஒரு சிந்திச்சு செயல்படுவது. அது வெறும் அறிவு கிடையாது, அது ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கணும்.
ஏன்னா நம்ம எல்லோருக்குமே காலம் என்பது குறிப்பிட அளவு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கை என்பது எப்போதுமே இரு வா இருப்பது கிடையாது. அது ஒரு லிமிட்டட் ரிசோர்ஸு. அதை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்வது நம்முடைய பொறுப்பு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.